Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்கேங்க. நேற்று பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பரபரப்பாக காணப்பட்ட ஒரு காணொலி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு பத்திரிகையாளர், சினிமா பத்திரிகையாளர், அவர் வந்து யூடியூப் சேனலுக்கு வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அவர் பேசுகிற அந்த வீடியோக்கான லிங்க் நம்மளோட டிஸ்கிரிப்ஷன்ல வந்திருக்கேன், மறக்காம போய் பாருங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, ரஜினி சாரோட லைன் அப்ஸை பற்றி பேசுறாரு. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த இடத்துல வந்து இப்போ வேட்டையன் படத்தை ரஜினி சார் முடிச்சிட்டாரு, அடுத்தது கூலிக்கு போக போறாரு. இப்போ என்ன அப்டேட் அவருக்கு என்ன கிடைச்சிருக்குன்னு அவர் சொல்றாருன்னா, அடுத்தது சங்கர் சார் கூட சேர்ந்து ரஜினி சார் வந்து ஒரு படம் பண்ண போறாரு, அவங்க காம்போல ஒரு படம் உருவாக போறதாக ஒரு தகவல் வந்துன்னு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதே போல அந்த படத்தோடைய பட்ஜெட் வந்து ஆயிரம் கோடி அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. உடனே அந்த இடத்துல அந்த ஆங்கர் கேட்கிறாரு, இல்லைங்களேங்க, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஹிந்தி படம் பயோபிக்னாங்க, அப்புறமேட்டா ஜெயில செகண்ட் பார்ட்டுன்னு சொன்னாங்களே அப்படின்னும் போது, ஆமாங்க அப்படிதான் நியூஸஸ் வந்துன்னு இருக்கு. அது எப்படி வந்து ஒரு நியூஸா வந்துன்னு அதே மாதிரி இப்ப இந்த நியூஸும் வர ஆரம்பிச்சிருக்கு. சங்கர் சார் வந்து தான் வந்து ஒரு பெரிய படம் பண்ணணும், அதுவும் ரஜினி சார் ஒரு படம் பண்ணணும். ஏன்னா தனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் செகண்ட் பார்ட்டா இருந்தாலும் சரி, அதே போல அடுத்து வரக்கூடிய இந்த கேம் சேஞ்சராலும் சரி, எந்த அளவுக்கு ஒரு பெரிய வந்து ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அவரோட கெரியர்ல அப்படின்னு தெரியல. ஆனா ரஜினி சார் கூட ஒரு படம் பண்ணா அது அடுத்த லெவல்ல, அதாவது இப்ப எப்படி நம்ம வந்து ஒரு ட்ரிபிள் ஆர் கொடுத்த, ஒரு பாகுபலி கொடுத்த நம்ம வந்து ராஜமௌலி பயங்கரமா கொண்டாடணுமோ அந்த ரேஞ்சுக்கு தாண்டி போகணும்னு நினைக்கிறாரு சங்கர். அப்ப அவருக்கு உண்டான அந்த அஸ்தான ஹீரோ யாரா இருப்பாங்கன்னா ரஜினி சார் தான் இருக்க முடியும். அதனால ரஜினி சார் கிட்ட அவர் வந்து சமீபத்துல பேசியிருக்காரு. ஸோ ரஜினி சார் வந்து சங்கர் அவர்களுடைய மகளுடைய கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தாரு. அந்த இடத்துல வந்து இதை பத்தி பேசியிருக்காரு, நம்ம ஒரு படம் பண்ணணும் சார், இந்த மாதிரி எனக்கு பண்ணுங்க, ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிறேன் அப்படின்னும் போது ரஜினி சார் கண்டிப்பா பண்ணலாம். நான் கூட சமீபத்துல ஏவிஎம் ஸ்டுடியோஸ்ல அந்த மியூசியம் போகும்போது அங்க நம்ம சிவாஜி படத்துல யூஸ் பண்ண அந்த பொருட்கள்லாம் பார்க்கும்போது அவங்க ஏவிஎம் கூட சொன்னாங்க, நம்ம சிவாஜி செகண்ட் பார்ட் மாரி ஒரு படம் பண்ணலாம் சார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நீங்க ஓகேன்னு சொல்லுங்க, நம்ம அதை கூட பண்ணலாம்னும் போது அந்த இடத்துல சங்கர் அவர்கள் சொல்றாரு, நம்ம வந்து வேல்பாரியோட நாவலை நம்ம பண்ணலாமே சார், அது வேற லெவல்ல இருக்கும். ஸோ ஹீரோஸ் இன்டர்நேஷனல் வந்து அதை வந்து கதையை கேட்டிருக்காங்க, அவங்க ரொம்பவே ஆர்வமா இருக்கிறாங்க, அந்த படம் பண்ணலாமே சார் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொன்னதாகவும் தகவல்லாம் நமக்கும் அந்த இது நியூஸ்லாம் வந்து தான் இருக்கு. ஆனா இந்த ப்ராஜெக்ட் டேக் ஆஃப் ஆகுமான்றதெல்லாம் நம்ம கையில கண்டிப்பா கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ஏர்லி ஸ்டேஜஸ் தான் நான் சொல்லுவேன். இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.